ஐயமாரே அம்மா மாரே வணக்கம், உங்க ஆசை கணக்கு கணக்கு அண்ணமாரே தம்பி மாரே வணக்கம், உங்க அன்பு கணக்கு கணக்கு எனக்கு ஐயமாரே அம்மா மாரே வணக்கம், உங்க ஆசை கணக்கு கணக்கு. ஆத்தப்ப கட்டி கல்யாணம் செய்தவரே, அத்தரத்த ஜாமத்தில் கூட்டிக்கிட்டு போனவரே, ஆத்தப்ப கட்டி கல்யாணம் செய்தவரே, அத்தரத்த ஜாமத்தில் கூட்டிக்கிட்டு போனவர், ஊர்தண்டை இழுத்து விட்டு வேடிக்கை பார்ப்பவரை உத்தமனாக இருந்துக்கிட்டு ஊரை கெடுப்பவர். எல்லோருக்கும் என் வணக்கம் தானங்க, நாடகம் இவரா பாருங்க. எல்லோருக்கும் என் வணக்கம் தானாங்க, நாடகம் இவரா பாருங்க. பொய்யுகளை பேசுகிற குழப்ப கெடுப்பவரே, தர்மியெல்லாம் வேண்டி தர்மங்கள் செஞ்சவரே, பொய்யுகளை பேசுகிற குழப்ப கெடுப்பவரே, தர்மியெல்லாம் வேண்டி தர்மங்கள் செஞ்சவர், நாகராஜ மாதத்துல கணக்கு பண்ணுபவரே, கண்டித்தம் நாடகத்தை யாராச்சும் எல்லோருக்கும் என் வணக்கம் நாடகே, நாடகம் இவரா அமைதாங்க பாருங்க. எல்லோருக்கும் என் வணக்கம் நாடகே, நாடகம் இவரா அமைதாங்க பாருங்க. அப்பா அவ்வளோதான்ப்பா. ஆமா, ஒரு வட்டம் முடிக்கிறதுக்கு மூலம் தள்ளுது. முதல்ல வந்தவளுக்கு முதல்ல நன்றி சொல்றதுக்கு முன்னாடி முக்கியமான ஆளுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். இந்த மேடை போட்ட ஆளுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். இந்த கொட்டகை போட்ட ஆளுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். மேடை நல்லா இருக்கு, கொட்டகையும் நல்லா தான் இருக்கு. அன்பு சார்ந்த பெரியவர்களே, ஆட்சமந்த தாய்மார்களே, நாடக கலா அரசிய பெருமக்களே, இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வந்துள்ள சுற்று வட்டார வைத்திய ரசிகர்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் விவசாய பெருங்குடி மக்களை, இன்று இந்தியாவை வருங்கால வல்லரசாக கூடிய இளைஞர்களை, தலைவர்களை, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று கூடிய உயர்ந்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் இந்த விழாவினை சிறந்தவர்கள் நடத்தக்கூடிய விழா குழுவினர் அத்தவர்களுக்கும் என் சார்பும் என் கலை குடும்பத்தாரின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். நோட்டீஸா?
எங்களது அருள்மிகு ஸ்ரீ வன்னிய பெருமாள் ஸ்ரீ பத்திரகாளியம்மனுடைய பக்தர்கள் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் வந்திருக்கின்ற நாடக கலைஞர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. முதலாக ஹார்மோனியம் வாசிக்கும் அருமை தம்பி பிரபுராஜ் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள்.
கை தட்டுங்க.
அடுத்தபடியாக மிருதங்கம் வாசிக்கும் இள வயதில் வளம் வந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் அருமை தம்பி காளீஸ்வரன் அவர்களுக்கு கோவில் பங்காளிகள் சார்பாகவும் பத்திரகாளி அம்மனுடைய பக்தர்கள் சார்பாகவும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். அடுத்தபடியாக நமது மேலூர் தாலுகாவில் உள்ள சர்க்கவுள்ளவட்டியை சேர்ந்த அருமை தம்பி ஆல்ரவுண்டு மாஸ்டர் சூர்யா அவர்களுக்கு பக்தர்கள் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். அடுத்தபடியாக தாள வாசிக்கும் அருமை தம்பி பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். அடுத்தபடியாக நமது மதுரை தமிழ்நாடு நாடக உறுப்பினர் அருமை அண்ணன் அகரம் ஆறுமுகம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள்.
அகரம் இப்போ சிகரம் ஆச்சு.
நமது நாடக மேடைக்கு சீன அமைப்பாளர் அருமை தம்பி சருகவளவட்டி கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள்.
டேய் எனக்கு ஒரு துண்டு போடுனே, மறந்துட்டு போறேனே.
இங்கு பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற எனது உடன்பிறவா சகோதரர் அருமை தம்பி கொல்லங்குடி தன்ராஜ் அவர்களுக்கு பக்தர்கள் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள்.
நன்றி நன்றி. இப்போ கைத்தட்டுங்க. ஹலோ, இங்கு சிறந்தவர்கள் சீனமைத்த மரியாதைக்குரிய சருவல் வீட்டை சேர்ந்த புவனேஸ்வரன் சீன்கமணி அவர்களுக்கு பொன்னாடை அணித்து குறப்படுத்தப்படுகிறார்கள். அண்ணே மைச்சிட்டுனா சொல்லவானே போட்டாச்சா? சரி, ஒளிபெருக்கி போட்டாச்சு, எல்லாத்துக்கும் போட்டாச்சு. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்பு கிராமத்தார்களுக்கும் இந்த விழாவை சிறந்த முறையில் நடத்தக்கூடிய அத்தனை விலங்குகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இங்கு சிறந்த முறையில் ஒளி நாடாவில் பதிவு செய்து இருக்கும் அண்ணே ட்ரிபிள் கே ஒத்தக்கடை சென் போட்டாச்சா? கண்ணண்ணே போட்டாச்சா? எல்லாருக்கும் அட்வான்ஸா போட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சரி உட்காருங்க, சாப்பிடுங்க. ஆ இனிமே சாப்பிடுங்கன்னு.
சரி,
இந்தாங்க அங்கிட்டு வைங்க. ஆமா, எல்லாருக்கும் வணக்கம். நாடகம் ஆரம்பிச்சாச்சு. என்ன வளர்ந்த ஆத்தாக்கா பெண்கள் பூரா உட்காந்துருக்கீங்க. இந்த நாடகத்தை விடிய விடிய அமைதியா இருந்து கண்டுகளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு உங்கள் பொற்பாதம் அணிந்து இந்த நாடகத்தை துவங்குகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். இன்னைக்கு நாடகம் நடக்குதுன்னு நீங்க பூரா உட்காந்துருக்கீங்க.
அப்புறம் ஆ ஆ
நாடகம்லாம் கிடையாது. என் தங்கச்சி வள்ளிக்கும் என் மாப்பிள்ளை முருகனுக்கு இன்னைக்கு கல்யாணம். இந்த கல்யாணத்துக்கு தான் என் சொந்த பந்தம் பூரா வந்து உட்காந்துருக்கீங்க. கல்யாணம் சொல்றானே சோறு போடுவானா அப்படின்னு இந்த ஐயா வாயை பொழந்துக்கிட்டு உட்காந்துருக்காரு பாரு. சோறு உண்டு, எல்லாருக்கும் உண்டு. சோறு இல்லாம நாங்க கல்யாணம் நடத்த மாட்டோம். ஆமா, இதுல இன்னும் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, வரும்போது ஒரு அஞ்சு கிடா குட்டி பிடிச்சிட்டு வந்தோம் சிவகங்கை சந்தையில.
இந்த தமராக்கி கண்டாங்க இப்படி தான் நம்பரு அங்கனக்குள்ள எல்லாருக்கும் ஒண்ணுக்கு வருதுன்னு வேணும் நிப்பாட்டி ஒண்ணுக்கு இருக்க இறங்கினான். இறங்குனா பார்த்துக்க வேணுக்குள்ள கிடக்கிற அஞ்சு கிட்டா குட்டியும் அத்துக்கிட்டு போய் சூறாம்பத்தைக்குள்ள அந்த சூறாம்பத்தை முள்ளு இப்படி கொக்கி கொக்கியா இருக்கும் போல இந்த டான்ஸ்கார பிள்ளை போய் விரட்டி பிடிக்க போறோம்னு அது தொடையில கிழிச்சு இவ்வளவு காயம். ஆமாடா ஆமா. அதனால கிட்டா சோறுலாம் இல்லை. அதனால சாம்பார் சாதமா எல்லாருக்கும் கிண்டி போடலாம்னு நினைச்சிருக்கான். வேனுக்குள்ள ஒரு பத்து சிப்பம் அரிசி இருக்கு. காலையில அஞ்சரை மணிக்கு மல்லிக்கும் முருகனுக்கும் மாலை மாத்த போகும்போது உலைய கொதிக்க வச்சிருவான். கொதிக்க வச்சு எல்லாருக்குமே சாப்பாடு உண்டு. ஆத்தாக்களா எந்திரிச்சு போயிடக்கூடாது ஐயாக்களா. ஆனா ஆம்பளை ஆளுக்கு பூரா மொய் செய்யாம தின்னுபிட்டு போயிடக்கூடாது. ஆஹ் இன்னைக்கு கல்யாணத்துக்கே வந்துட்டு நிறைய பேர் சாப்பிட்டுட்டு மொய் எழுதுறான்ல. கேட்டா அவன்கிட்ட கொடுத்து இவன்கிட்ட கொடுத்து நான் செஞ்சு அவனை எழுதல அப்படின்றான். அதனால நீங்க மொய்யெல்லாம் செய்யாம போயிடக்கூடாது ஆம்பளை ஆளுங்களாம். நோட்டு நம்ம தாளக்காரர்கிட்ட பெரிய லாங் சைஸ் நோட்டு ஒன்று வாங்கி கொடுத்துருக்கான். என்னடா சொந்தக்காரனுக்கே செய்கிறான், இவங்க மொய்யை திருப்பி செய்யறாங்க இல்ல, இவங்க நாடகக்காரங்க எப்படா நம்மளுக்கு செய்வாங்க அப்படின்னு இங்க உங்களுக்கு யோசனை வரலாம். ஆனா அதுல ஒரு காரணம் இருக்கு. அடுத்த வருஷம் இதே நடிகரை போட்டீங்கன்னா நாங்க யார் யாருக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த பெரிய நோட்டில் நீங்க பேரை எழுதிட்டு போய் பாருங்க, அந்த நோட்டை பார்த்தே உங்களுக்கு செஞ்சிருவோம் மொய்ய பூரா. அந்த அக்கெல்லாம் நினைக்கிது, அட எடுபட்ட வயல பப்புன்காரன் கொலையை அத்துட்டாண்டி, ஏண்டி கல்யாண மாமல நான் காசு பூரா பீரோவில் பூட்டி வச்சுட்டு வந்துட்டேனே. ஆமா அப்படின்னு நீங்க பூரா தாய்மார்கள் பூரா நினைக்கிறீங்க. பெண்களுக்கு காசு என்னைக்கு நீங்க கையில எடுத்துட்டு வர மாட்டீங்க. போறப்ப வரப்ப உங்களுக்கு கம்மா விட்டு காசு முதற்கொண்டு உங்களுக்கு நேரடியாக அக்கௌண்ட்ல தான் ஏறுது. அதுவும் எனக்கு தெரியும். பெண்கள் காசு கொண்டு வராட்டியும் பரவாயில்ல ஆத்தாக்களா, உங்க காதுல, உங்க கழுத்துல, உங்க மூக்குல, உங்க காலில்,
காலில் செருப்பு கிடக்கு மாமா.
காலில் கொலுசும் கிடக்கும்ல, செருப்புக்கே போறீங்க. செருப்பா இருந்தாலும் பிரச்சனை இல்லை ஆத்தாக்களா, பிளாஸ்டிக் செருப்பா இருந்தா கொண்டாந்து போடுங்க. கிலோ இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா எடுக்கிறாங்களாம்டா. ஒரு குட்டி சாக்கு ஒன்று வச்சிருக்கேன், எல்லா செருப்பையும் மொத்தமாக அள்ளி கொண்டு போய் சிவங்களை போய் இரும்பு கடையில் போட்டு அப்படியே புறப்பட்டு போயிடுவான். அதனால இந்த கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு பூரா அமைதியா இருந்து இந்த கல்யாணத்தை கண்டுகளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு என் தங்கச்சி கல்யாணத்தை எப்படி நடத்துறங்கிறத உங்க எல்லாருக்குமே பக்குவமா சொல்றேன் பாருங்க. புடிச்சுடுங்க. Hello hello hello. கல்யாண சாப்பாடு போடவா தம்பி கூடவா ஒத்து ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேலம் கொட்டவா, கல்யாண சாப்பாடு போடவா தம்பி கூடவா ஒத்து ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேலம் கொட்டவா. காமாட்சி மீனாட்சி தெரியுமா, நீங்க கட்டாக வர வேணும் தெரியுமா? காமாட்சி மீனாட்சி தெரியுமா, நீங்க கட்டாக வர வேணும் தெரியுமா? பெண்டாட்டி சொல்லை தட்டாத பிள்ளை, பெண்டாட்டி சொல்லை தட்டாத பிள்ளை, நான் தேடி வந்த மாப்பிள்ளை, கொடுப்பேன் சிறகெடுப்பேன் என் தங்கச்சி முகத்தை சிரிக்க வைப்பேன். கல்யாண சாப்பாடு
போடவா தம்பி கூடவா கொத்து கூதவா மேல கட்டி மேல கட்டி பாட்டு பாடவா.
ஹலோ.
வீதியெல்லாம் பூப்பந்தல் போடணும், பச்சை வாழை மர தோரணங்கள் ஆடணும். வீதியெல்லாம் பூப்பந்தல் போடணும், பச்சை வாழை மர தோரணங்கள் ஆடணும். காரு வச்சு அழைக்கணும், கச்சேரி வைக்கணும்,
காரு வச்சு நடக்கணும், கச்சேரி வைக்கணும்,
ஊர் பேசும் பேச்சா இருக்கணும். புதுமனையில் குடி வைப்பேன், முதல் இரவு முடிய விழித்திருப்பேன். கல்யாண சாப்பாடு போடவா தம்பி கூடவா ஒத்து ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேல கொட்டவா. பத்து புள்ள தங்கச்சிக்கு பிறக்கணும், நம் பாபாட்ட சட்டை வச்சு கொடுக்கணும்.
பத்து புள்ள தங்கச்சிக்கு பிறக்கணும், பாபாட சட்டை வச்சு கொடுக்கணும்.
மாமானு சொல்லணும், மலர்கள் நான் கேட்கணும், மாமானு சொல்லணும், மலர்கள் நான் கேட்கணும். முத்தமிட்டு மடியிலே கொஞ்சணும், பால் கொடுப்பேன் தேன் கொடுப்பேன், புது பாட்டு பாடி தூங்க வைப்பேன். ஆறாறு ஆறிரோ தங்கமே, ஆறாறு ஆறிரோ உங்களாயி
ஆறாறு ஆறிரோ தங்கமே, ஆறாறு ஆறிரோ.
கல்யாண சாப்பாடு போடவா தம்பி கூடவா ஒத்து ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேல கொட்டவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேல கொட்டவா. எந்நகரத்திலும் பொன்னகரமாக விளங்கக்கூடிய மதிப்புரியா உரிய சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் நாளூர் நாடு தமராக்கி கிராமத்தில் அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ வன்னி பெருமாள் ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் பதினோராம் ஆண்டு கரக மற்றும் பால்குடம் தீச்சட்டி உற்சவ விழாவை முன்னிட்டு திருமதி வள்ளிக்கொடி முருகானந்தம் ஊராட்சி மன்ற தலைவர் தமராக்கி தெற்கு அவர்கள் நாடகம் உபயமாக நடத்தக்கூடிய தமிழகத்தில் தலை சிறந்து விளங்கக்கூடிய நடிகர்கள் கொண்டு கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார மின்னொலி கலையரங்கில் ஸ்ரீ வள்ளிதிருமண நாடகம் சீரும் சிறப்புமான முறையில் நடைபெறுள்ளது. இந்த நாடகத்தில் நடிக்குள்ள கலைமாமணிகள் சென்னடமலா வெற்றி கொட்டி தனக்கு ஒரு மானிய நாட்டி கொண்டிருக்கும் மதிப்புரியா உரிய அருமை பாசமிகு அன்பு மச்சானமாகிய மேலப்பட்டு சேர்ந்த கே பி ஏ காளிமுத்து அவர்கள் கொண்டிருக்கிறார். அதற்கடுத்தபடியாக குயில் குரலசவாணி வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் இருந்தால் துருவ நட்சத்திரமாக விளங்கக்கூடிய உங்கள் அன்பை ஆதரவை பெற காத்துக் கொண்டிருக்கும் மதிப்புரியா உரிய கொல்லக்கூடிய சேர்ந்த டி ராதாஸ்ரீ அவர்கள் இடத்திலும் வள்ளியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹலோ. அடுக்கு சொல் நாயகன் துடிப்பாக பேசக்கூடியவர் நாரதர் என்றால் இப்படித்தான் இருந்திருப்பார். உங்கள் என்ன வியக்கத்தை இருந்தக்கூடிய அருமை பாசமிகு அன்பு மாப்பிளையுமாகிய இரட்டையாளத்தை சேர்ந்த எம் வெங்கடேஸ்வரன் அவர்கள் இடம் கலகப்பிரிய நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணே, இந்த லைட்டை மட்டும், நடு லைட்டை மட்டும் அமர்த்த முடியாதுண்ணே. அது இந்த லைட்டுண்ணே, அது என்னமோ சூரியனுக்கு பக்கத்தில் இருந்த மாதிரி இருக்கேன். ஐயோ அப்பா எரியுதியா, மூடு வரல பேச. ஆமாண்ணே, இதை மட்டும் அமர்த்தினேன். அதே இந்த லைட்டாக இருக்கும், ஸ்டூடியோ லைட்டு மாதிரி இருக்கு. ஆ ஆத்தாடி ஆத்தாடி சாகுற மாதிரி வருதப்பா. சூரியனுக்கு பக்கத்துல இருந்தா எப்படி இருக்கும் காந்தம், அது மாதிரி ரொம்ப பேச இருக்கு கையில். ஹலோ, நாங்கள் பாடும் பாட்டுகளுக்கு சிறு சிறு பிழைகள் இருந்தாலும் அது சரி செய்யக்கூடிய இங்கு வருகை தந்துள்ள இன்னிசை கலைஞர்கள், இன்னிசை குழுவினர்கள் ஆறுமணி சக்கரவர்த்தி, அருமை பாசம் அன்பு மாப்பிளையுமாகிய புதுவையைச் சேர்ந்த எஸ் பிரபராஜ் அவர்கள் இருந்தும் ஆறு மணி பண்பாட்டை சேர்ப்பார்கள். ஹலோ
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. செந்தாழம் பூவில் செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. சுவாச மேடை போடுதம்மா, செங்கோலது ஆடை பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம்.
ஹலோ, சரி பிறகு போடுறா சூப்பரா கருப்பை.